எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போ கிழங்கா மீன் கருவாடு இரநூறு கிராம் எடுத்து வச்சுருக்கேன். வெந்நீர் போட்டு மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுருக்கேன். தொக்கு செய்ய போகிறேன், பார்க்கலாம் வாங்க. கிழங்கா மீன் கருவாடு தொக்கு செய்ய தேவையான பொருட்கள்: ரெண்டு வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள், தாளிக்க கடுகு, மூணு ஸ்பூன் எண்ணெய், மூணு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன், ஒரு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காயட்டும். கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரிஞ்சு விடுது. மூணு பச்சை மிளகா கீறி வச்சது சேர்த்துக்கிறேன். ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சது அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் கொஞ்ச நேரம் வதங்கட்டும். வெங்காயத்துக்கு உப்பு போடலை, கருவாட்டில் உப்பு இருக்கும், தேவைப்பட்டால் கடைசியாக போட்டுக்கலாம். இப்போ ஒரு தக்காளி அரிஞ்சு வச்சது போட்டுக்கிறேன். நல்லா பேஸ்ட்டு ஆகிற வரைக்கும் வதக்கணும். ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். இப்போ மஞ்சள் பொடி கால் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் பொடி போட்டால் சீக்கிரம் வதங்கும். தக்காளி குழையிற வரைக்கும் வதங்கணும். தக்காளி நல்லா வதங்கிடுது. இப்போ தனி மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள் வதங்கிடுது. இப்போ ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ கிழங்கா மீன் கருவாடு கழுவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கருவாட்டில் மசாலா கலந்துடுது. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து ஒரு கிண்டு கிண்டிக்கலாம். இப்போ கொதிக்குது, மூடி போட்டுடலாம். கிழங்கா மீன் தொக்கு ரெடி ஆகிட்டா பார்க்கலாம். நான் உப்பே போடலை, உப்பு சரியாக இருக்குது. எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இதான் பதம் இதுக்கு. கிழங்கா மீன் தொக்கு ரெடி ஆகிடுது. நீங்களும் இது போல் செய்து பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சத்துள்ளதாக சமைச்சு சந்தோஷமாக சாப்பிடுங்க. Thank you.